Love you தலைவா, என்னுடைய அன்பு எப்பயுமே உனக்கு இருக்கும். அதுவும் விஜய்ன்றனாலதான், மத்த எவன் நாடுங்க நான் அங்க போயிருக்கவே மாட்டேன்.
ஓகே.
விஜய் மட்டும்னாலதான் நானே இறங்கி போறேன். என் பிள்ளைய முதற்கொண்டு நான் விட்டுட்டு போறேன். இன்னைக்கு விஜயை பாக்குறேன்.
ம்.
வர்றப்ப கூட எவ்வளவு பேச்சு நீங்க கேளுங்க. இன்னைக்கு நான் பார்க்காம அந்த இடத்த விட்டு நான் கிளம்ப மாட்டேன். தலைவனை நான் பார்ப்பேன். பார்த்துட்டு தலைவனை அந்த இடத்துல நான் கட்டி பிடிச்சி அழுதுருவேனே. அவ்வளவு பிடிக்கும் விஜய். உயிர் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய்.
சூப்பர்மா.
அல்லாஹ் பாதுகாக்கணுங்க. நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் மார்க்கம்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லி கொடுத்து வளங்க. இந்த புள்ள எப்படி பேசுது பாருங்க. ஒரு நடிகர் மீது கொண்ட விருப்பத்திற்குரிய விதங்கள்ல அவரை நான் அப்படியே கட்டி பிடிச்சுக்கிருவேன், என் பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டு அவரை பார்க்கத்தான் வந்திருக்கேன், அவர் என் உயிர்னு சொல்லி ஒரு பெண் பிள்ளை பேசுதுன்னு சொன்னா அப்ப தன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்கணும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா, நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு உயிரை விட மேலானவர் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய புரிதலை உருவாக்கணுமா? அவர் வெறும் ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, தொழுகைக்கு, நோன்புக்கு, ஹஜ்ஜிக்கு மட்டும் வழிகாட்டி அல்லங்க, அவர் மனிதகுல வழிகாட்டி. அவர்தான் நமக்கு அரசியல் தலைவரும் கூட. அவர்கள் முன்னெடுத்த அரசியல் தான் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துச்சு, பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துச்சு, தெளிவான ஒரு சட்டத்தை கொண்டு ஏழைகளின் பசியை போக்குச்சு. அந்த ஆட்சியை தான் இந்தியாவில் கூட கொண்டு வரணும் என்று காந்தியடிகளார் உமர் என்ற ஒரு இஸ்லாமிய ஜனாதிபதியின் ஆட்சியை விரும்பினார். அதை பற்றி அரசியல் புரிதல் நம் பிள்ளைகளுக்கு உருவா.